Welcome to Aaroj Real Estate. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய வீட்டடி மனை அமைந்திருக்கிற இடம் சரவணப்பட்டி டு thidiyalur main ரோட்லேருந்து சின்ன வேடம்பட்டிக்கு கட்டாகக்கூடிய ரோடு பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. குமரகுரு காலேஜ் பஸ் ஸ்டாப்பில் இறங்கணுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய Indian Oil Corporation junction point தான் இப்போ நம்ம பார்க்குறது. குமரகுரு காலேஜ் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜங்ஷன் பாயிண்ட், பக்கத்தில் இந்தியன் ஆயில் கார்பரேஷன் தான் லேண்ட்மார்க்கு. இந்த ரோட்லேருந்து சின்ன வேடம்பட்டிக்கு கட்டாகுது ஒரு நேரம் ஒரு ரோடு. இந்த சின்ன வேடம்பட்டி ரோடு. இந்த ரோட்டில் இருந்து ஒரு கட் ரோட்டில் தான் நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. 5 வீட்டடி மனைகள் இருக்குது. DTCP approval site. இது சின்ன வேடம்பட்டி ரோடு நம்ம இப்போ பார்க்குறது. இந்த ரோட்டில் இருந்து ஜஸ்ட்டு கட்டாகி போகுது அந்த பார்க்கக்கூடிய வீட்டடி மனை. இது மெயின் ரோட்லேருந்து சரவணப்பட்டி டு thidiyalur main ரோட்லேருந்து மூணாவது இடமாக தான் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது கட் ரோடு. இந்த கட் ரோட்லேருந்து உள்ளே போகிறோன்னா 5 பிளாட் இருக்குது. 5 பிளாட்டில் ஒரு சில பிளாட்டுகள் சேலாக இருக்குது. ரிமைனிங் இருக்கிற பிளாட்டு தான் இப்போ மீதி இருக்கக்கூடிய பிளாட்டு விவரங்களை நீங்கள் ஓனர்கிட்டே டைரெக்டாக கேட்டுக்கலாம். DTCP approval site, bank லோனுக்கு இது எலிஜிபிள். குமரகுரு காலேஜில் இருந்து just walkable distance. Thudiyalur Saravanampatti to thidiyalur main road மூணாவது சைட்டு தான். அந்த thidiyalur main ரோட்டில் இருந்து மூணாவது சைட்டாக தான் இருக்குது. இங்கேருந்து பார்த்தா அந்த ரோட்டில் பஸ் போகிறது எல்லாமே தெரியும். குமரகுரு காலேஜ் பஸ் ஸ்டாப்பில் இருந்து நிற்கிறவங்களும் நமக்கு நல்லாவே தெரியும். அதில் போகிற வாகனங்கள் பஸ் எல்லாம் நமக்கு தெரியும். இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு ஓனருக்கு இதுக்கு இந்த பிளாட்டுக்கு சொல்லும் விலை 21 லட்சம் ஒரு சென்ட்டுக்கு சொல்லப்படுது. இப்போ நம்ம இங்கேருந்து பார்த்தோன்னா அந்த ரோட்டில் போகிற வாகனங்கள்லாம் தெரியும். பார்க்குற தூரத்தில் தான் மெயினுக்கு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சொல்லும் விலை ஒரு சென்ட்டுக்கு 21 லட்சம். DTCP approval site, bank லோனுக்கு எலிஜிபிள். விருப்பப்பட்டவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஓனர் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. இதுக்கு மீடியேட்டர் கிடையாது. நீங்களே டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த இடத்த வாங்கிக்கலாம். 5 பிளாட்டில் ஒரு சில பிளாட்டுகள் சேலானா போக மீதி பிளாட்டுகளை நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி வாங்கிக்கிடலாம். மீடியேட்டர் சார்ஜ் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. டைரெக்டாக ஓனர்கிட்ட டீல் பண்ணுறீங்க. விருப்பப்பட்ட பையர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஓனர் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணணும், லீஸுக்கு கொடுக்கணும், aaroj Real Estate தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.